வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை காலை நிலவரத்திலே மிக அதிரடியாக சரிஞ்சிருக்கு. இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் இன்றைக்கி வந்து மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் உருவாக்கியிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்தது. இன்றைக்கி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவா காலை நிலவரப்படி இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி முப்பத்தி ஆறாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுநூற்றி முப்பத்தி ஆறாக இப்போ வரைக்கும் நீடிக்குது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரமா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நீடித்தாலும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக வந்து மூன்றாயிரத்துலேருந்து நம்மளுக்கு இன்னும் மேலும் ஆறாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபதாம் தேதி முப்பத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் தேதி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறா இருக்கு. இன்னைக்கு மட்டும் என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு எட்டு கிராமுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்தி நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தாம் தேதி முப்பத்தோரு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. இதே வேலையில வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருந்தது. இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூணாயிரத்து நானூத்தி நாற்பதா இருக்கு. இதே வேலையில வந்து பார்த்தீங்கன்னா இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மீண்டும் உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை வந்து நல்லாவே தடுமாற்றத்தில் காணப்படுது. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்க பங்கு சந்தைகள் இதுக்கு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு வந்து எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்திய பங்கு சந்தை மீண்டும் அதிரடியாக உயர்ந்து நமக்கு நூற்றி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதே வேளையில் இந்திய பங்கு சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்கு சந்தையும் நமக்கு ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதேபோல் பங்கு சந்தைகள் உயர்வால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாகியுள்ளது. ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் பங்கு சந்தை அதிகமாக உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அமெரிக்காவின் பொருளாதாரமும் இந்திய பொருளாதாரமும் மேம்பட்டு இருக்கிறது. இதனால் மேம்பட்ட பொருளாதாரத்தில் பங்கு சந்தைகள் மேலும் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்படி பங்கு சந்தைகள் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது நாம் முதலீடு செய்வதால் நமக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். தங்கம் ஒரு வட்டி இல்லாத முதலீடாக பார்க்கப்படுகிறது. தங்கத்தில் நம்மால் இந்த அளவுக்கு லாபங்களை பெற முடியாது என்பது உண்மை.